இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. உங்கள் நெற்றியில் உள்ள சித்தர்கள் ரகசியங்கள். சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று எண்பத்தெட்டு, திருவண்ணாமலை.
வணக்கம். சித்தன் அருள் வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மிக முக்கியமான ஞான உரை.
ஆமாங்க.
இது வந்து குருநாதர் அகத்திய மாமுனிவர் திருவண்ணாமலையில உரைத்தது. சித்தனருள் எண் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரட்டாசி மாசம் ஏகாதசி திதி புதன்கிழமை அன்னைக்கு இது அருளப்பட்டிருக்கு. அகத்திய மாமுனிவரே சொல்ற மாதிரி ஆதி ஈசனை மனதில் எண்ணிச் செப்புகின்றேன் அகத்தியன் அப்படின்னு ஆரம்பிக்குது.
சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த வாக்குல அகத்திய மாமுனிவர் சொல்ற அந்த ஆற்றல், கர்மா, அப்புறம் சில குறிப்பிட்ட காலங்கள், செயல்கள், இதோட முக்கியத்துவத்தெல்லாம் ஆழமா பார்த்து உங்களுக்கு எளிமையா சொல்றதுதான்.
ரொம்ப சரி. அகத்திய மாமுனிவர் ஆரம்பத்திலேயே சொல்றாரு, கலியுகத்துல மனுஷங்களோட நிலைமை சரியில்ல, இந்த அருமையான மனுஷ பிறவி வீணா போகுதேன்னு ஒரு ஆதங்கத்தோட ஆரம்பிக்கிறாரு.
ஓ.
ஆனா அதோட சேர்த்து நம்மள சுத்தி இருக்கிற சூக்ஷ்ம சக்திகள், முக்கியமா நம்ம நெத்தியில இருக்கிற அந்த மூணு கோடுகள் இருக்கு இல்லையா, அதோட ரகசியத்தை பத்தியும் சொல்றாரு. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஆனா இந்த நெத்திக்கோடுகளை பத்தி பேசுறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, முதல்ல அகத்திய மாமுனிவர் ஏன் புரட்டாசி மாசத்தை இவ்வளவு முக்கியமா சொல்றாரு? அந்த கன்னி மாசத்தோட சிறப்பு என்ன?
அதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. அகத்திய மாமுனிவர் வாக்குப்படி பாத்தீங்கன்னா, புரட்டாசி மாசத்துல விண்ணுலகத்திலேந்து ஒரு ஸ்பெஷல் ஒலிக்கற்றை பூமிக்கு வருதாம்.
ஓ, அப்படியா? ஒளிக்கற்றையா?
ஆமாங்க. முக்கியமா அந்த ஒலி மொத முதல்ல அண்ணாமலையில தான் விழுது.
அண்ணாமலையிலையா?
ஆமா. பல சித்தர்கள், ஞானிகள் எல்லாம் கூட இந்த பிரபஞ்ச ஆற்றல, அந்த ஒலிய தங்களுக்குள்ள ஈர்த்து வச்சுக்கிறதுக்காகவே அண்ணாமலைக்கு வந்திருக்காங்கன்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு.
அப்போ புரட்டாசில அண்ணாமலையில தியானம் பண்றதுக்கு ஒரு விசேஷ சக்தி இருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, புரட்டாசி மாசத்துல அண்ணாமலையில மனசுல எந்த சலனமும் இல்லாம முழு அமைதியோட தியானம் பண்ணா நம்ம நெத்தி பகுதி இருக்குல்ல, அங்க வந்து ஆற்றல சேமிக்கிற சக்தி பல மடங்கு அதிகமாகுமா.
ஆமா,
நம்ம நெத்தி ஒரு எனர்ஜி ஸ்டோரேஜ் ஃபீல்டு மாதிரி வேலை செய்யும்னு சொல்றாரு. அந்த விண்ணுலக ஒளியை இழுத்து வச்சுக்கிற சக்தி நம்ம நெத்திக்கு இருக்கு.
இந்த நெத்தி ஒரு ஆற்றல் களம்ங்கிறது அகத்திய மாமுனிவர் சொல்ற அந்த மூணு கோடுகளோட நேரடியா தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுதே.
கரெக்ட். அது வெறும் சுருக்கங்கள் இல்ல, அது வந்து வேற வேற எனர்ஜி ஃப்ளோஸ குறிக்கிற குறியீடுகள்.
சரி, அப்போ இந்த முதல் கோடு, அத பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
ம் முதல் கோடு வந்து அகத்திய மாமுனிவர் விளக்கப்படி பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மின் ஓட்டம் மாதிரி.
பாசிட்டிவ் எனர்ஜியா?
ஆமா.
பிரபஞ்சத்திலிருந்து வர்ற நல்ல சக்திய நமக்குள்ள ஈர்த்து சேமிக்கிற சக்தி. இது அந்த புரட்டாசி மாசத்துல வர்ற விண்ணுலக ஒளியோட நேரடியா சம்பந்தப்பட்டது. ஒரு பேட்டரியோட பிளஸ் we மாதிரி வச்சுக்கோங்களேன்.
சரி சரி. இந்த நல்ல சக்தியை நமக்குள்ள அதிகமாக்கிக்க அகத்திய மாமுனிவர் சொல்ற வழிகள் என்ன? தியானம் மட்டுமா, இல்ல வேற ஏதாவது செய்யணுமா?
ரெண்டு முக்கிய வழி சொல்றாரு. ஒன்னு, நீங்க சொன்ன மாதிரி மனசு சிதறாம ஆழ்ந்து தியானம் பண்றது. அப்போ அந்த ஒளிய நேரடியா நெத்தில வாங்கிக்கலாம்.
ஓகே. இன்னொன்னு?
இன்னொன்னு வந்து புண்ணிய காரியங்கள். முக்கியமா இந்த புரட்டாசி மாசத்துல எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்யறது.
பலன் எதிர்பார்க்காம?
ஆமா. அதுலயும் குறிப்பா சாதுக்கள், சந்நியாசிகள் மாதிரி இறையடியார்களுக்கு நாம மனசார அன்னம் போட்டு அவங்க வயிறும் மனசும் நிறைஞ்சா அவங்களோட தவ ஆற்றல்ல ஒரு பங்கு நமக்கு நல்ல சக்தியா வந்து சேருமா. இது ஒரு சூக்ஷ்மமான எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு.
அகத்திய மாமுனிவர் வாயில்லா ஜீவன்களுக்கு சாப்பாடு போடுறத பத்தியும் சொல்றாரே, அதுக்கு என்ன முக்கியத்துவம்?
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கோமாதான்னு சொல்ற பசு, பைரவரோட வாகனமான நாய், இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து அந்த விண்ணுலக ஒளிய தாங்குற சக்தி, ஈர்க்கிற சக்தி இயற்கையாவே அதிகமா இருக்குன்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு.
ஓ, அப்படியா?
ஆமா. நாம உண்மையான அன்போட சந்தோஷமா அதுங்களுக்கு சாப்பாடு போடும்போது, அதுங்க சந்தோஷமா ஏத்துக்கிறப்போ அதுங்களோட உடம்புலேந்து ஒரு நல்ல சக்தி வெளியாகி நமக்குள்ள வருமா.
அடே அப்பா!
அது நமக்குள்ள இருக்கிற கெட்ட சக்திய அழிக்கும். ஏன் அதுங்க பக்கத்துல இருக்கிறது கூட ஒரு பாதுகாப்புன்னு சொல்றாரு. அதுங்க வால ஆட்டி சந்தோஷமா சாப்பிடும்போது அந்த வால் அசைவுலேந்து கூட ஒரு சக்தி வருதுன்னு ஒரு நுணுக்கமான விஷயத்தையும் சொல்றாரு. அதனாலதான் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்க சொல்றாரு.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, முதல் கோடு நல்ல சக்தி புண்ணியம் பத்தி சொல்லுது. அப்போ இரண்டாவது கோடு இதுக்கு நேர்மாறானதா இருக்குமா? கர்மா சம்பந்தப்பட்டதா?
மிகச்சரியா சொன்னீங்க. ரெண்டாவது கோடு வந்து நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது எதிர்மின் ஓட்டம் மாதிரி. இது நாம செஞ்ச சேர்த்து வச்ச கர்ம வினைகளோட பதிவு.
கர்ம வினையா?
ஆமா. அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, கலியுகத்துல மனுஷங்க அறியாமையால பெரும்பாலும் இந்த கெட்ட கர்ம வினைகளை தான் அதிகமா சேர்த்துக்கிறாங்க. அதுதான் அவங்க வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கும் தடைகளுக்கும் மூல காரணம்னு சொல்றாரு.
அப்போ இந்த கர்மாவோட தாக்கத்தை குறைக்க வழி இருக்கா? அகத்திய மாமுனிவர் ஏதாவது சொல்றாரா?
சில வழிகள் சொல்றாரு. புண்ணிய ஸ்தலங்கள்ல அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணா இந்த ரெண்டாவது கோடோட நெகட்டிவ் இம்பாக்ட், அதாவது கர்மாவோட பிடி கொஞ்சம் குறையுமா.
ஓ.
ஏழுமலையான் இருக்கிற அந்த மலைக்கு கர்மாவோட தாக்கத்தை எதிர்கொள்ற ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குன்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு.
அங்க போய் தியானம் பண்ணா கர்மா அதிகம் நம்மள ஒட்டாதுங்கிறாரு.
ஆனா
ஆனா ஆனா இதோட ஒரு பெரிய எச்சரிக்கையும் கொடுக்கறாரு.
என்ன எச்சரிக்காது? நீங்க செல்கள்னு ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி இருந்துச்சு முன்னாடி, அது என்னது?
ஆமா, அகத்திய மாமுனிவர் சொல்றாரு, நம்ம பொறாமப்படுறது, பொய் சொல்றது, கெட்டத பாக்குறது, கெட்டத நினைக்கிறது, அடுத்தவங்கள பத்தி தப்பா பேசுறது, இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களும் செயல்களும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற சில குறிப்பிட்ட செல்களை, செல்ஸ் அப்படின்னு சொல்றாரு, நேரடியா பாதிக்குதாம்.
செல்கள்னா நம்ம உடல் செல்களா, இல்ல வேற ஏதாவதா?
அது வந்து நம்ம பிசிக்கல் செல்ஸா மட்டும் பார்க்க வேண்டியதில்ல. ஒருவேளை அது சூக்ஷ்மமான எனர்ஜி ரெக்கார்ட்ஸ் மாதிரி இருக்கலாம். நம்ம கர்மாவை ஸ்டோர் பண்ற இடம்னு வச்சுக்கலாம். அகத்திய மாமுனிவர் அத செல்கள்னு தான் சொல்றாரு. இந்த செல்கள் தான் கெட்ட கர்மாவை இழுத்து உள்ள வச்சுக்குது.
அப்படி அந்த செல்கள்ல கர்மா சேர்ந்தா என்ன ஆகும்? ஏன் அது பெரிய எச்சரிக்கையா சொல்றீங்க?
அகத்திய மாமுனிவர் விளக்கப்படி இந்த கர்மாவை சேர்த்து வைக்கிற செல்கள் நாம தொடர்ந்து கெட்டதே செஞ்சுட்டு நினைச்சிட்டு இருந்தா கொஞ்ச நாள்ல ஒரு பந்து மாதிரி பெருசாயிடுமா.
பந்து மாதிரியா?
ஆமா, விரிவடையுது. அப்படி ஓரளவுக்கு மேல அது விரிவஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தீர்க்கவே முடியாத பெரிய துன்பங்களும் நோய்களும் வாழ்க்கையில வந்து சேரும். முக்கியமா அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, அந்த செல் அப்படி பெருசானதுக்கு அப்புறம் நீங்க எந்த கோயில் குளத்துக்கு போனாலும் என்ன பரிகாரம் செஞ்சாலும் அந்த கர்மா போகாது, நல்லது நடக்காதுங்கிறார்.
என்ன?
அது ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் மாதிரி. அதனாலதான் ஆரம்பத்திலேயே போட்டி, பொறாம, புறம் பேசுறது இதெல்லாம் வேணான்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
இது நிஜமாவே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, மொத ரெண்டு கோடுகளை புரிஞ்சது. மூணாவது கோடு எதை குறிக்குது? தேங்கி நிக்கிறது நோய்கள்னு சொன்னீங்களே.
ஆமா, மூணாவது கோடு வந்து நாம செய்யற செயல்களோட ஆற்றல் சரியா வெளிய போகாம இல்ல தப்பான வழியில போய் நமக்குள்ளேயே தேங்கி நிக்கிற நிலைமை. அப்படி தேங்கி நிக்கிற ஆற்றல் தான் கொஞ்ச நாள்ல நோயா மாறுதுன்னு அகத்திய மாமுனிவர் விளக்குறாரு.
இது எப்படி? குறிப்பிட்ட தப்புக்கு குறிப்பிட்ட நோயா?
அவர் அப்படிதான் சொல்றாரு. நம்ம ஒவ்வொரு தப்பான செயலுக்கும் அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விளைவு நோயா வருது. உதாரணத்துக்கு, கண்ணால பார்க்க கூடாதத பார்த்து செஞ்ச தப்புக்கு ஒரு நோய், கையால செய்யக்கூடாதத செஞ்ச தப்புக்கு வேறொரு நோய், மனசால கெட்டத நினைச்சதுக்கு இன்னொரு நோய்னு. ஒவ்வொரு கெட்ட வினைக்கும் ஏத்த மாதிரி நம்ம உடம்புல குறிப்பிட்ட செல்கள் பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பு தான் நோயா உருவெடுக்குது.
அப்போ நம்ம செயல்கள் தான் நோய்க்கு காரணமா?
அதேதான். அதனாலதான் அகத்திய மாமுனிவர் திரும்ப திரும்ப புண்ணிய காரியம் செய்ய சொல்றாரு, கெட்டத பேசாதீங்க, நினைக்காதீங்கன்னு சொல்றாரு.
ஆக இந்த மூணு கோடுகள், அதாவது நல்ல சக்தியை ஈர்க்கிறது, பழைய கர்மா, இப்போ செய்யற தப்பால வர்ற நோய், இது மூணும் சேர்ந்ததுதான் ஒருத்தரோட விதின்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு. அப்படிதானே?
மிகச் சரியா பிடிச்சிங்க. அகத்திய மாமுனிவர் இந்த மூணு கோடுகளோட தொகுப்பு தான் விதிங்கிறாரு. அதோட சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் நீங்க பாத்தீங்கன்னா ஈசனுக்கு நெத்தியில மூணு பட்டை இருக்குல்ல?
ஆமா, திருநீரே.
ஆமா, விஷ்ணுவுக்கு மூணு கோடு நாமும் பிரம்மாவுக்கும் அதே மாதிரி மூணு கோடு இருக்குன்னு ஒரு சூக்ஷ்மத்தை சொல்றாரு. நம்ம நெத்தி தான் இந்த மூணு விதமான சக்திகளும் பதிவாகிற குவிற முக்கியமான இடம்.
இந்த கோடுகளோட அமைப்புக்கு கூட முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்றாரு. நேரா இருக்கணும், வளைஞ்சிருக்க கூடாதுன்னு.
ஆமா, அதுவும் ஒரு முக்கிய நுணுக்கம். இந்த மூணு கோடுகளும் நம்ம மண்டை ஓட்டுல, அதாவது கபால ஓட்டுல நேரா இருக்கணுமா. அது வளைஞ்சு நெளிஞ்சிருந்தா வாழ்க்கையில தடைகள், தோல்விகள், ஏற்ற இறக்கங்கள் வரும்.
ஓ.
ஈசனுக்கு போடுற விபூதி பட்ட மாதிரி நல்லா நேரா தெளிவா இருந்தா வாழ்க்கை பிரகாசமா தடையின்றி போகும்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு.
அப்போ ஒருவேளை வளைஞ்சிருந்தா அது நேராக்குவோ விதிய மாத்தவோ முடியுமா? அதுக்கு அகத்திய மாமுனிவர் வழி சொல்றாரா?
அதுக்கு தான் இவ்ளோ நேரம் நம்ம பேசின வழிகள், தியானம், புண்ணிய காரியங்கள் பண்றது, குறிப்பா அன்னதானம், ஜீவ காருண்யம், கெட்ட எண்ணம் கெட்ட செயல் இதையா சுத்தமா விட்டுடுறது, அப்புறம் சில குறிப்பிட்ட புண்ணிய தலங்களுக்கு போறது.
எந்த மாதிரி தலங்கள்?
குறிப்பா பன்னெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள், காசி க்ஷேத்திரம், இங்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வர்றவங்களோட விதி நல்லா இருக்கும். அதாவது கோடுகள் நேரா இருக்கும்னு சொல்றாரு. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை மனசுல பொய்யே இல்லாம உண்மையோடு போய் கும்பிட்டா அங்க ஒரு குறிப்பிட்ட செல் சுத்தமாகி ஞானம் கிடைக்கும்னு ஒரு குறிப்பு தராரு.
சரி, மறுபடியும் அந்த புரட்டாசி ஒளிக்கு வருவோம். அதோட பயணம் அந்த மாசத்தோட முடிஞ்சுடுதா இல்ல தொடருதா? அகத்திய மாமுனிவர் அதை பத்தி சொல்றாரா?
சொல்றாரு. அது வந்து ஒரு சுவாரஸ்யமான பயணம். புரட்டாசியில அண்ணாமலையில உதயமாகுது இல்லையா?
ஆமா.
ஐப்பசி மாசம் அந்த ஒளி கொஞ்சம் விரிவஞ்சி தெக்கால வந்து காவேரி நதியில படுதான். அதனாலதான் ஐப்பசியில துலா ஸ்நானம் பண்றது புண்ணியம்.
ஓ, அதனால தானா?
ஆமா, அகத்திய மாமுனிவர் சொல்றாரு, அப்போ மனசை எக்தம் காலியா வச்சுக்கிட்டு அதிகாலையில காவேரியில குளிச்சா ரொம்ப புண்ணியம். ஆனா அப்பவும் மனசுல எதுவும் நினைக்க கூடாது. அப்புறம் கார்த்திகை மாசம்.
கார்த்திகையில் என்ன ஆகுது?
கார்த்திகை மாசம் அந்த ஒளி முழுசா விரிவஞ்சி கார்த்திகை தீபம் அன்னைக்கு அண்ணாமலை உச்சியில பரிபூர்ணமா விழுது. அது நம்ம கர்மாவை எரிக்கிற சக்தி வாய்ந்தது.
கார்த்திகை தீபம் பத்தி அகத்திய மாமுனிவர் சொல்றது அது வெறும் விளக்கில்ல, வேற ஏதோ மாதிரி இருக்கே.
ஆமா, கார்த்திகை தீபம்னா நாம நினைக்கிற மாதிரி சும்மா ஒரு பெரிய விளக்கு ஏத்துறது மட்டும் இல்ல. அது வந்து எல்லா சித்தர்களோட தவசக்தியும் ஒளியும் ஒன்னா சேர்ந்த ஒரு கூட்டு ஒளி வடிவம்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு.
அப்படியா?
அந் மகாதீப ஒளி அண்ணாமலையில பட்டு அங்கிருந்து ரிஃப்ளெக்ட் ஆகி முருகனோட ஆறுபடை வீடு, பஞ்சபுத ஸ்தலங்கள்னு பல புண்ணிய இடங்களுக்கும் பரவுது. அந்த நேரத்துல நாம அங்க இருந்தா நம்ம கர்மா குறையும். கார்த்திகை தீபத்தை நேரடியா பார்த்து அந்த ஒளிய மனசுல நிறுத்தி தியானம் பண்ணாலே பல கர்மா கரையும்னு சொல்றாரு.
கார்த்திகைக்கு அப்புறம்
மார்கழி மாசத்துல அந்த ஒளி உச்சகட்டத்துல இருக்குமா. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம், திருவாசகம், சிவபுராணம்னு படிச்சா அந்த உச்சகட்ட ஒளிய நாம ஈர்த்து நம்ம ஆன்ம சக்தியா அதிகப்படுத்திக்கலாம்.
சரி.
தை மாசம் பிறந்ததும் அந்த ஒளி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதனால அகத்திய மாமுனிவர் புரட்டாசி ஆரம்பிச்சு தை மாசம் வரைக்கும் உள்ள இந்த நாலு மாச காலத்தை புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு, ஆன்மீகமா முன்னேறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த புண்ணிய காலம்னு சொல்றாரு.
இது உண்மையிலே ஒரு முழுமையான பார்வை. அப்போ அகத்திய மாமுனிவரோட இந்த ஞான வாக்கிலிருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை எதை சொல்லலாம்?
நிச்சயமா. முக்கியமா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, புரட்டாசியிலிருந்து தை வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் புண்ணிய காலம். அண்ணாமலையோட தனிப்பட்ட சக்தி, நம்ம நெத்தியில இருக்கிற மூணு கோடுகளோட அர்த்தம், அதாவது நல்லதை ஈர்க்கிற மொத கோடு, கர்மாவோட பதிவான ரெண்டாவது கோடு, தேக்கத்தால வர்ற நோய்க்கான மூணாவது கோடு. இதுதான் நம்ம விதி. அப்புறம் தியானத்தோட முக்கியத்துவம், புண்ணியம் செய்யறது, குறிப்பா வாயில்லா ஜீவனங்களுக்கு சாப்பாடு போடுறது, கெட்ட எண்ணம் கெட்ட செயலை தவிர்க்கிறது, குறிப்பிட்ட கோயில்களுக்கு போறது, இதோட நன்மைகள், இதையெல்லாம் அகத்திய மாமுனிவர் அழுத்தமா சொல்றாரு.
இதோட முக்கிய கருத்து என்ன?
மைய கருத்து ரொம்ப சிம்பிள். அகத்திய மாமுனிவரே சொல்ற மாதிரி, தன் வினைக்கு தானே காரணம். நம்ம எண்ணம், சொல், செயல்தான் நம்ம விதிய, நம்ம நெத்தி கோட்டை, நம்ம எதிர்காலத்தை உருவாக்குது. நாம தான் நம்ம வாழ்க்கைய செதுக்குறோம்.
கலியுகத்துல இவ்ளோ பெரிய ரகசியங்களை அகத்திய மாமுனிவர் சொல்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
அவரே சொல்றாரு, கலியுகத்துல நல்லவங்க கஷ்டப்படாம நல்லா வாழணும், தப்பு பண்றவங்க திருந்தி நல்ல வழிக்கு வரணுங்கிற ஒரு கருணையால தான் இந்த ரகசியங்களை சொல்றதா சொல்றாரு. சித்தர்களையும் அவங்க வாக்கையும் எப்பவும் அலட்சியமா நினைக்காதீங்கன்னு எச்சரிக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு செயலும் ஒரு எனர்ஜியா நமக்குள்ள பதிவாகி அதுதான் நம்ம விதியா அந்த மூணு கோடா தெரியுதுன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு.
அகத்திய மாமுனிவர் சொன்ன இந்த ஆழமான விஷயங்களை கேட்ட நீங்களும் உங்க வாழ்க்கையில் இதையெல்லாம் கடைபிடிக்க முயற்சி செய்யுங்க. தியானம், நல்ல காரியம், ஜீவகாருண்யம், கெட்டதை தவிர்க்கிறது மூலமா உங்க நெத்தியில இருக்கிற அந்த மூணு கோடுகளையும் சரி பண்ண உங்க விதியை நீங்களே நல்லபடியா மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. இந்த நல்ல செய்திகளை முடிஞ்சா மத்தவங்களுக்கும் சொல்லுங்க. இந்த ஞான ஒளி பரவட்டும். இது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது.
கடைசியா உங்க சிந்தனைக்கு ஒரு விஷயம். அகத்திய மாமுனிவர் இந்த வாக்குல கடைசியா சொல்றாரு, நம்ம கர்மாவையும் நோய்களையும் விதியையும் சேமிக்கிற பத்து விதமான செல்கள் நம்ம உடம்புல இருக்காம். அந்த பத்து செல்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் கூட சம்பந்தம் இருக்காம்.
பத்து செல்களா? கிரகங்களோட தொடர்பா?
ஆமா, அத பத்தி ஒவ்வொன்னா பின்னால சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த பத்து செல்களும் நம்ம ஆழ் மனசோட பதிவுகளா இருக்குமோ, இல்ல பிரபஞ்ச சக்திகளோட நம்மளை இணைக்கிற சூக்ஷ்ம மையங்களா இருக்குமோ? அது எப்படி நம்ம விதிய கிரகங்களோட சேர்ந்து தீர்மானிக்குது? இது அகத்திய மாமுனிவர் நமக்கு விட்டுட்டு போயிருக்கிற ஒரு பெரிய புதிர். இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.